கண்ணெதிரே தோன்றினாள்.
நான் இன்னைக்கு இங்கே வந்து உக்காந்துருக்கேன்னா அதுக்கு முழு காரணமே இவங்க தான். என்னை காப்பாத்துனது மட்டும் இல்லை, இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே இவங்க தான். இவங்க பேர் ஆராதனா.
ஆ
அண்டு எனக்கு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததும் இவங்க தான். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. பட் இவங்க பேட் டைம் என்ன காரணமோ தெரியல, அவங்க வேலை பார்த்த ஹாஸ்பிட்டலில் வேலையும் போயிடுச்சு. அந்த ஹாஸ்பிட்டல் குவார்ட்டர்ஸ்குள்ளே ரொம்ப நிம்மதியாக தங்கியிருந்தாங்க.
ஓ,
ஆசிரமத்தில் படித்து தான் சொசைட்டியில் இவ்வளோ பெரிய ஆளாக வந்தாங்க. திடீர்னு வேலையை விட்டு போக சொன்னதுனால இப்போ இவங்களுக்கு தங்குறதுக்கு கூட இடம் இல்லை. அதான் எனக்கு ஹெல்ப் பண்ணவங்கள ஒரு ஒன் வீக் எங்கள் வீட்டில் வந்து தங்குங்கன்னு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஆராதனா இங்கே தங்கறதுக்கு நீங்கள் தான் அதை சம்மதம் சொல்லணும்.
என்ன சிவா, இதுக்கெல்லாம் போய் நீ என்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமா? இவங்க தாராளமா ஒன் வீக் இல்ல, எவ்வளவு நாள் வேணாலும் இங்க தங்கலாம். என்னை விட நீங்க வயசுல சின்னவங்களா இருந்தாலும் நான் மட்டும் இல்ல, என்னோட மொத்த குடும்பமே உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்குமா.
ஆ
உங்களுக்குன்னு யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. இனிமே இதையே உங்க குடும்பமா நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் தயங்காம கேளுங்க. கண்டிப்பா சிவா உங்க கூட இருந்து பண்ணி கொடுப்பான்.
என்னோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு அன்பை பார்க்குறேன்.
ம்,
சின்ன வயசுல இருந்தே எனக்கு அப்பா அம்மா இல்லாததால பாசத்துக்காக நான் நிறைய ஏங்கியிருக்கேன். நீங்க இப்படி பேசுறது ரொம்ப புதுசா இருக்கு, ஆனா சந்தோஷமா இருக்கு. ரொம்ப thanks madam.
நாங்க தான் உனக்கு thanks சொல்லணும் ஆராதனா. நீ சிவாவை எங்களுக்கு காப்பாத்தி கொடுத்துருக்க. உன்னையும் நான் அனிதா மாதிரி என் பொண்ணு மாதிரி தான் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி வரவங்க போறவங்களெல்லாம் மம்மி ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரையும் பொண்ணு பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாலதான் அந்த வேலைக்காரி சிவாவை வளைச்சு போட்டுட்டா.
மேடம், ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட்.
ஏம்மா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற ரிக்வெஸ்ட்னு? உனக்கு என்ன வேணும் தயங்காம கேளு.
கனடால ஒரு இன்டர்ன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். விசா ஃபார்மாலிட்டிஸ் அண்டர் ப்ராசஸ்ல இருக்கு. இன்னும் ஒன் வீக்ல கிடைச்சிரும். அப்படி கிடைச்சதும் நான் கனடா கிளம்பிடுவேன். உங்களுக்கு எந்த ட்ரபிளும் கொடுக்காம அது வரைக்கும் நான் இங்க இருக்கலாமா?
நான் தான் சிவா சொன்னப்பவே இத உன் வீடுன்னு சொல்லிட்டேனே. நீ எத்தனை நாள் வேணா தாராளமா இங்க தங்கிக்கலாம். நாங்க யாரும் உன்னை கேட்க போறதில்ல.
ஆ ருத்ரா, ஆராதனாவுக்கு நான் வேணா நம்ம அவுட் ஹவுஸ் ரெடி பண்ண சொல்லவா?
ஆ
ஆ இல்லைம்மா, வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். என் ரூமுக்கு பக்கத்தில் ரூம் இருக்குல்ல, அங்கேயே தங்கிக்கிட்டோம். வாங்க.
ம்
பாத்து சிவா.
சிவா பாத்துப்பா.
பாத்து.
அத்தை, ஏற்கனவே நான் செம்ம கடுப்புல இருக்கேன். நீங்க என்னடானா அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவளை அவுட் ஹவுஸ்ல தங்க வைக்கலாம்னு ரொம்ப பாசமா கேக்குறீங்க. முன்ன பின்ன தெரியாதவள நம்ம வீட்டுல விட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம தான் நடுத்தருவுல போய் நிக்கணும்.
அனிதா, எல்லாத்தையுமே நீ சந்தேகத்தோட தான் பாப்பியா? அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு வாரத்துல அந்த பொண்ணே கிளம்பி கனடா போகுது. என்ன இருந்தாலும் இன்னைக்கு நம்ம சிவா உயிரோட இருக்கிறது காரணமே அந்த பொண்ணுதான். அதனால நீ டென்ஷன் ஆகாம கொஞ்சம் ஃப்ரீயா விடு. ம், வா.
திவ்யா, திவ்யா, திவ்யா,
அருண், என்னாச்சு அருண்?
இங்க பாரு, எனக்கு தெரிஞ்சு இன்னையோட எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும்னு நினைக்கிறேன். சிவா வீட்டுக்கு வந்துட்டாரு. சக்தியை வீட்டுல விட்டுட்டு நான் நேரா இங்கதான் வரேன்.
ஓகே அருண், அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். செண்பகம் அக்கா கால் பண்ணதும் அங்கிருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு நேரா ஆட்டோ புடிச்சு வீட்டுக்கு வந்து தான் பார்த்தேன்.
ஆ
அவங்க சொன்ன மாதிரி தான் இருந்தது. ஆனா வெளியே வந்திருந்தது பிளட் இல்ல, நம்ம வாச கதவுக்கு பின்னாடி வச்சிருந்த ரெட் கலர் பெயிண்ட் டப்பால இருந்து வந்திருக்கு. தூரத்துல இருந்து செண்பகம் அக்கா பார்த்ததால பயந்து போய் எனக்கு கால் பண்ணிருக்காங்க. அப்புறம் என்கிட்ட இருந்த கீயை வச்சு கதவை திறந்து பார்த்தா அத்தை ஏதோ பயத்துல செல்போனு, சாப்பாடு தட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைச்சிருக்காங்க.
அம்மாக்கு எதுவும் ஆவல?
ஆஹா,
அப்ப வெளியே யாரு பூட்டினது?
மாமா தான் பூட்டிட்டு போயிருக்காரு.
ஓ
வெளியில கிணறு இருக்கிறதால பயத்துல பூட்டிட்டு போயிருக்காரு.
ஓ சரி, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ அருண் அருண் அப்புறம் டாக்டர் வந்து செக் பண்ணியாச்சு அருண். இப்ப அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
டாக்டர் எதுவும் பயப்படுற மாதிரி சொல்லலைல்ல?
ஆ, அதெல்லாம் எதுவும் சொல்லல அருண். அவங்க பசியிலையும் பயத்திலையும் மட்டும்தான் இப்படி ஹைப்பர் ஆயிருக்காங்க. சரி, அண்ணனுக்கு என்னாச்சு? அவரை நீங்க நேர்ல பாத்தீங்களா? பேசுனீங்களா? அடி எதுவும் பலமா பட்டிருக்கா? இப்ப எப்படி இருக்காரு?
அவரு இப்போ ஓகே தான், பயப்படுற மாதிரிலாம் எதுவும் அடிபடலை. அதான் சிவா சார் வீட்டுக்கு வந்துட்டாருன்னு சொல்றேன்ல. நான் ஏன் உங்க வீட்டுக்கு போறதில்லைன்னு உனக்கே தெரியும்ல. எல்லாம் தெரிஞ்சு நீயே இப்படி கேட்குற?
Siva sir வீட்டில் இருந்ததுனால தான் நான் போய் பார்க்கல. ஏற்கனவே உங்கள் அம்மாவுக்கு என்னை கண்டாலே சுத்தமாக பிடிக்காது. இதில் நான் வேற நேரில் போயிருந்தா என்ன நடந்திருக்குன்னு உனக்கே நல்லா தெரியும். நம்ம சக்திக்காகவும் சிவா சாரோட குணத்துக்காகவும் மட்டும்தான் நான் போனேன். எந்த ஆபத்தும் இல்லாமல் சிவா சார் வீட்டுக்கு வந்துட்டாரு. அதுவே எனக்கு பெரிய ஆறுதலாக இருந்துச்சு. சக்தி கிட்ட போனதும் சிவா சாரை பார்த்துட்டு எப்படி இருக்காருன்னு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லியிருக்கேன்.
ம்
கண்டிப்பா எனக்கோ இல்லை உனக்கோ தான் சக்தி கால் பண்ணுவா. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் ஹோட்டல்ல சிவா சார் மீட் பண்ணிடலாம், சரியா?
ம் ம் சரி.
அனிதா, என்னாச்சு? ஏன் உன் முகம் இப்படி கவலையாவே இருக்கு? அதான் சிவா நல்லபடியா திரும்பி வந்துட்டான்ல, அப்புறம் ஏன் ஏதோ பறி கொடுத்த மாதிரி இன்னும் இருக்க?
அத்தை, சிவா திரும்பி வந்ததுல சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான். ஆனா என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு நெருடலாவே இருக்கு.
ஏன் அனிதா, என்ன ஆச்சு? எதுவா இருந்தாலும் அத்தை கிட்ட ஓப்பனா சொல்லு. அப்பதானே நீ கவலைப்படுறது வேர்த்தா இல்லையான்னு என்னால சொல்ல முடியும்.
என்னோட வாழ்க்கையில மட்டும் ஏதாவது ஒரு நல்லது நடக்கிறப்போ கூடவே சேர்ந்து ஒரு வில்லங்கமும் நடக்குது அத்தை.
அனிதா, எதுவா இருந்தாலும் சுத்தி வளைக்காம நேரடியா என்கிட்ட சொல்லு.
அந்த ஆராதனா சிவாவை காப்பாத்தனானா அதுக்கு பணமோ இல்ல வேற ஏதாவது வாங்கிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு இப்படி அட்டை பூச்சி மாதிரி சிவா கூடயே ஒட்டிட்டு வந்தது எனக்கு சுத்தமா பிடிக்கல அத்தை. இதுக்கு முன்னாடி அந்த வேலைக்காரி சக்தி இப்படிதான் இடையில வந்து என் வாழ்க்கையை தட்டி பறிச்சுட்டு போனா. அதனால சிவா கூட யாராவது நெருக்கமா பழக ஆரம்பிச்சாலும் அதை என்னால ஏத்துக்கவே முடியல, என்னால ஜீர்ணிக்கவும் முடியல. அத்தை, நான் எவ்வளவு ஃபீல் பண்ணி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ம்
நீங்க என்னடானா என் ஃபீலிங்ஸ கொஞ்சம் கூட மதிக்காம இப்படி சிரிச்சு ஹர்ட் பண்றீங்க.
அனிதா, இப்ப என்ன இதுக்கு சிரிக்காம உட்காந்து அழவா முடியும்? இங்க பாரு, நாளுக்கு நாள் சிவாவை ரொம்ப அதிகமா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த பொசசிவ்னஸ் தான் இது. அத நினைச்சேன், சிரிச்சேன். அனிதா, இன்னும் என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க? நான் தான் உன்கிட்ட அப்பயே சொன்னேன்ல, நீ தப்பா நினைக்கிற மாதிரி எதுவுமே இருக்காதுன்னு சொல்லிட்டே இருக்கேன்ல. போதா குறைக்கி எல்லார் முன்னாடியும் சிவா ரொம்ப தெள்ள தெளிவா ஆராதனா என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டான். அது எல்லாத்தையும் நீ காது கொடுத்து கேட்டுட்டு இப்ப நீ நின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தா எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவளே கிளம்பி போயிட போறா. சிவா அந்த ஆராதனாவை இங்க கூட்டிட்டு வந்ததும் ஒரு விதத்துல நமக்கு நல்லதுதான்.
அவ வீட்டுக்கு வந்தது நமக்கு எந்த விதத்துல நல்லது?
சிவா இப்ப வந்தது தெரிஞ்சதும் அந்த சக்தி ஏதோ ஓட்டப்பந்தயத்திலிருந்து ஓடி வர மாதிரி சிவா கிட்ட ஓடி வந்து ஏதாவது பேச ட்ரை பண்ணுவா. அப்ப இருக்கு அவளுக்கு. அந்த ஆராதனாவை வச்சு அவ கனடா போறதுக்கு முன்னாடியே இந்த சக்திய நம்ம வீட்டை விட்டு கிளப்புறதுக்கு பிளான் பண்ணலாம். சோ எதிரிக்கு எதிரி ஃப்ரெண்டுன்னு உனக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்ல. இங்க பார், எதை பத்தியும் யோசிக்காம கவலைப்படாம எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இரு. சிரி. ம்.
இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல சிவா வீட்ல இருக்கிறவங்க எல்லாரையும் நார்மலா தான் பாக்குறாரு. அவரு ரொம்ப நார்மலா தான் இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தான் தோணுது. இருந்தாலும் இவர்கிட்ட பழச பத்தி யாரும் பேசாம இருந்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா தப்பாயிடும்.
ஏய் நில்லு. இப்ப எங்க நீ இவ்ளோ வேகமா போற? பொறுக்காதே உனக்கெல்லாம். கழுகுக்கு மூக்கு வேத்த மாதிரி எப்படா நமக்கு சான்ஸ் கிடைக்கும்னு காத்துட்டு இருக்கல்ல. உனக்கெல்லாம் எவ்ளோ சொன்னாலும் இந்த வெக்கம், மானம், சூடு, சொரண ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா? சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிடுற, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? ஏய், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்க. ஏய், ச்சே, இப்பதான் என் புள்ள செத்து பொழைச்சு வந்திருக்கான். அவன் வந்தது வராததுமா என் புள்ளைய மயக்கிறதுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கா. இப்ப என்ன பண்ணலாம்? ஐயோ, அங்க போய் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. நான் விரதம் இருந்தேன், அந்த பூஜை பண்ண, இதை செஞ்சேன், அதை செஞ்சேன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுவான். இவனு எதுவும் தெரியாம கோவில நேர்ந்து விட்ட ஆடு மாதிரி தலைய தலைய ஆட்டுவான். இப்படியே விட்டா நமக்கு தான் ஆபத்து. இவளெல்லாம் தட்டி வைக்கணும்.
சிவா சார், ஒரு வழியா வந்துட்டீங்க. சிவா சார்,
ஏய், Damn it. யார் நீ?
ஒருத்தர் ரூமுக்கு வர்றதுக்கு முன்னாடி டோரை டோரை தட்டிட்டு வரணுங்கிற பேசிக் சென்ஸ் கூட இல்லை. Get out. I said get out.
Siva please கொஞ்சம் அமைதியா இருங்க. ப்ளீஸ் நீங்க கொஞ்சம் வெளியே போங்க, அவர் வேற ஒரு டென்ஷன்ல இருக்காரு.
என்ன நின்னுட்டே இருக்க? வெளியே போ.
சிவா, சிவா ப்ளீஸ் நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, சொன்னா கேளுங்க சிவா.
ஏ கொஞ்சம் நில்லு.
சிவா, என்னாச்சு உனக்கு?
சிவா என்னடா
ஏன் இவகிட்ட இப்படி நடந்துக்கிற?
அத்த, யாரும் எதுவும் பேசாதீங்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னாச்சு அத்தை?
என்ன?
ஏய், யாரை கேட்டு இந்த வீட்டுக்கு வந்த?
என்ன சார் ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க?
எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொண்ணுதான்.
நீங்க இந்த அளவுக்கு என் மேல கோவப்படுறதுக்கு நான் அப்படி என்ன சார் துரோகம் பண்ண?
என்னது? மறுபடியும் திரும்ப சொல்லு, என்ன துரோகம் பண்ணியா? நீ என்னடி எனக்கு துரோகம் பண்ணல? அதான் பண்ண வேண்டியது எல்லாம் பண்ணி எனக்கு வீசா வர முடியாம என்னோட மொத்த லைஃபையும் காலி பண்ணிட்டியே. ஏய், உனக்கு என்னடி இந்த வீட்டுல வேலை?
வழக்கமா சக்தியை யார் என்ன சொன்னாலும் விட்டு கொடுக்காத சிவா சடனா ஏன் இப்படி நடந்துக்கிறான்? ஒன்னும் புரியலையே.
உன்னை வாழ்க்கையில என்னைக்கு முத முதல்ல பார்த்தேனோ அப்ப ஆரம்பிச்சது எனக்கு சனி. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட உறுத்தவே இல்லையா? மத்தவங்களோட வாழ்க்கையை கெடுக்கிறதா உன்னோட ரெகுலர் பிசினஸா? இப்ப மறுபடியும் யாரோட வாழ்க்கையை கெடுக்க வந்த? என்னோட வாழ்க்கையில நான் பார்க்க கூடாத ஒரு அருவருப்பான முகம்னா அது நீ மட்டும்தான்.
இது என்னடா புது ட்விஸ்டா இருக்கு? ஒண்ணுமே புரியலையே. ஏன் இப்படி நடந்துக்கிறான்? எது எப்படியோ என் பையன் சொன்ன மாதிரி அவனை பிடிச்ச ஏழரை நாட்டு சனி இதோட முடிய போகுது. சிவா சக்தியை அடிச்சிட்டான். நடக்கிறதெல்லாம் பார்த்தா அவனே சக்தியை கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளிடுவான் போல இருக்கே. நாம கொஞ்ச நேரம் சைலண்டா முழுசா என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்ப்போம்.
சிவா சொல்றதும் கரெக்ட் தான். அந்த விசாவை ப்ராசஸ் பண்ணி வெளிநாடு போகணுங்கிறது சிவாவோட லைஃப் டைம் ட்ரீம். அந்த ட்ரீம்ல யாராவது மண்ணள்ளி போட்டா கண்டிப்பா யாரா இருந்தாலும் இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க. ஏதோ சிவா ரொம்ப நல்லவங்கிறதுனால நிக்க வச்சு இவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருக்கான். இதே சிவாவோட இடத்துல நான் மட்டும் இருந்திருந்தா இதை விட மோசமாவே ரியாக்ட் பண்ணிருப்பேன்.
அனிதா, வாய மூடு. எதுக்கு இப்ப பழசெல்லாம் கிளறி அவன் இன்னும் கோவப்படுத்திட்டு இருக்க?
இந்த ருத்ரா வேற எதுக்கு எடுத்தாலும் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கோம்.
சிவா, உனக்கு தான் தெரியும்ல கேஸ் நடந்துட்டு இருக்குன்னு.
என்ன கேஸு? என்ன கேஸ்ன்னு சொல்லுங்க. என்னோட லைஃபை ஸ்பாயில் பண்ணாலே அது கேஸ் போட்டிருக்கீங்களா? சொல்லுங்க த.
டேய் சிவா, சிவா,
சிவா, ஏய் சிவா, என்ன பண்ற நீ?
டேய் என்னடா பண்ற? சிவா விடாத.
சிவா, என்ன பண்றீங்க?
டேய் சிவா, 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 டேய்
கீழே போடாத. சிவா,
சிவா, சிவா ப்ளீஸ் சிவா, ரிலாக்ஸா இருங்க. எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. சிவாக்கு டென்ஷன் கொடுக்கற மாதிரி எதுவும் பேச வேண்டாம்.
ஏண்டி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னை வெறுப்பேத்துற மாதிரி என் கண்ணு முன்னாடி நின்று என்ன டென்ஷன் ஆக்குற. என்னோட கார்ல குறுக்க விழுந்து என் டோட்டல் லைஃபையும் நாசம் பண்ண. இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. வெளியே போ, போடி வெளியே. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எவ்வளவு திமிர் இருந்தா நீ வெளியிலே போகாம இங்கேயே நிப்ப.
சிவா, வேண்டாம்.
போடி.
Anitha, எப்ப பார்த்தாலும் சக்தியோட மயக்கத்திலே இருந்த சிவாவுக்கு இப்பதான் ஞான உதயம் வந்திருக்கு போல இருக்க.
ம், ஆமா அத்தை, நீங்க சொல்றதும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தான்.
ம்,
சிவாவே இவ்ளோ தூரம் கோவப்படுறானா இவ ஏதோ கேடு கெட்ட கேவலமான வேலையை பண்ணிருப்பா. இல்லனா அவ்வளோ சீக்கிரம் சிவா இவன் மேலெல்லாம் கோவப்பட மாட்டான்.
அதுவும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம்தான்.
ம்,
அந்த அளவுக்கு இவ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தான் ஒண்ணுமே புரியல.
எது எப்படியும் அத்தை, இந்த மாதிரி சூப்பரான காட்சியை பார்க்கும்போது கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியா இருக்கு.
ம், இருக்காதா பின்ன? எத்தனை நாள் இவ நம்மள வயிறு எறிய வச்சிருக்கான்.
ம்.
சிவா அவளை துரத்தி விட்டா போதும். இப்பதான் என் மனசு அப்படியே ரொம்ப நிம்மதியா இருக்கு.
டேய் சிவா, சக்தி இப்ப என்ன பண்ணிட்டான்னு தள்ளி விடுற?
நான் இப்போ எதையும் கேட்குற மைண்ட் செட்டில் இல்லை. அவளுக்கு ஆதரவா யாராவது என்கிட்ட பேசணும்னு நினைச்சா தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க.
சிவா.
அவளை பார்த்தாலே ஆத்திரத்துல எனக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுது. முதல்ல அவளை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க.
என்ன சிவா இது? உன்னை சுத்தி எவ்வளவு பிரச்சனைங்க வந்தாலும் அது எல்லாத்தையும் நீ எவ்வளவு நிதானமா ஹேண்டில் பண்ணுவ. பர்சனல் லைஃப்லயும் கம்பெனி விஷயத்திலையும் நீ இது வரைக்கும் அப்படிதானே இருந்த. ஆனா சக்தி விஷயத்துல நீ ரொம்ப அவசரப்படுறப்பா. நீ இப்படி நடந்து பண்ண நான் நினைச்சு கூட பார்க்கல.
அத ப்ளீஸ் நீங்க எதுவும் சொல்லாதீங்க. நான் உங்க மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கேன். தயவு செஞ்சு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசாதீங்க. அப்படி எனக்கு நீங்க உதவி செய்யணும்னா அடுத்த அஞ்சாவது நிமிஷம் இவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவளை நான் பார்க்கவே கூடாது. நான் அவளை மறுபடியும் பார்த்தேன் அப்புறம் நான் வேற மாதிரி ஆயிடுவேன்.
சிவா.